கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு ஒரு கேள்வி, உங்கள் இருதயத்தில் நிரம்பி இருக்கிறது எது? வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 23வது வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும். ஆமென். எல்லா காவலோடும், எல்லாத்த காக்கிறத விட இருதயத்தை ரொம்ப முக்கியமாக நீ காத்துக்கோ. இன்றைக்கி நம்ம இருதயத்தில் எது நிரம்பி இருக்குது? தேவையில்லாத எண்ணங்களா? மற்றவங்க மேலே இருக்கிற கசப்பு, வெறுப்பு, உலகத்தில் இருக்கிற குப்பைகளை இருதயத்தில் நிரப்பி வச்சுருக்கோமா? அதுதான் வெளிப்படும். அது நம்ம வாழ்க்கையில் நல்லதே செய்யாது, நம்மளை வாழ விடாது, மற்றவங்களையும் காயப்படுத்தும். ஆண்டவர் சொல்லுகிறார், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதனால இந்த இருதயத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளை நிரப்பும். இதுதான் ஜீவ ஊற்று, அவருடைய அபிஷேகம், அதுதான் ஜீவ ஊற்று. அதை நம்ம இந்த வார்த்தைகளை நம்ம இருதயத்தில் நிரப்பி வைப்போம். அதை நம்ம இருதயத்தை காத்து கொள்வோம். அது நம்மளிடத்துலேருந்து அந்த ஊற்று, அந்த வார்த்தை, அந்த அபிஷேகம் நம்மளிடத்துலேருந்து புறப்பட்டு வரும்போது அது நம்மை வாழ வைக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை ஆறுதல் படுத்தி பலப்படுத்தும், வாழ்க்கையை கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.